virudhunagar மாவட்டம் திருச்சுழி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடையன்குளம் கண்மாயிலிருந்து மயிலி கிராமத்திற்கு கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக நீர்வரத்து கால்வாய் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு அந்த நீர்வரத்து கால்வாய் மூடப்பட்டதாக மயிலி கிராம மக்கள் குற்றம் சாட்டினார். நீர்வரத்து கால்வாய் அமைத்து தரக்கோரி கடந்த 2 ஆண்டுகளாக பல கட்ட போராட்டம் நடத்தியும் இன்று வரை மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்காததால் இன்று அப்பகுதியைச் சேர்ந்த 300 வாக்காளர்கள் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறி வாக்களிக்காமல் இருந்து வருகின்றனர். வாக்குப்பதிவு தொடங்கி 6 மணி நேரமாகியும் கட்சி பொறுப்பில் உள்ள 10 நபர்கள் மட்டுமே வாக்களித்திருப்பதாகவும் பொதுமக்கள் யாரும் தங்க வாக்கை செலுத்தாமல் தேர்தலை புறக்கணித்து வருகின்றனர். நீர்வரத்து கால்வாய் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு அளித்தால் மட்டுமே வாக்களிக்கப் போவதாக தெரிவித்து வருகின்றனர்.
என் பேர் சுந்தர் சார். நாங்கள் virudhunagar மாவட்டம் trichy தாலுகா மயிலி கிராமம் சார். எங்கள் ஊருக்கு பக்கத்தூர்லேருந்து வர்ற வரத்து கால்வாயை பக்கத்தூர்காரங்க அடைச்சிக்கிட்டாங்க சார். நாங்கள் மயிலி சார். இப்போ கீழிடையாங்குளத்தை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் அடைச்சிக்கிட்டாங்க சார். அதை போய் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷத்துக்கு மேலே அதெல்லாம் தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு எங்களுக்கு. அவங்க 2018 அடைக்கும் நாங்கள் 19 மனு கொடுத்தோம் சார். தண்ணி வராமல் இருக்கும் போய் மனு கொடுத்து 2019 தோண்டிட்டாங்க சார் எங்களுக்கு கால்வாயை. 2 RTO 2 tahsildar எல்லாம் தோண்டிட்டாங்க சார். மறுபடியும் அவங்க எங்களை அந்த இடத்த கூட்டு போகவே இல்லை சார். தோண்டிட்டோம் நாங்கள், உங்களுக்கு மழை பெஞ்சாலும் தண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். சொன்னோன்னா நாங்கள் 2020 மழை பெஞ்சு தண்ணி ஒரே ஒரு நாள் நைட்டு மட்டும் வந்துச்சு சார். அந்த ஊருக்காரங்க அதை அடைச்சிக்கிட்டாங்க. நாங்கள் மறுபடியும் போய் trichy ஸ்டேஷன்லையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அவங்க போய் ரெவன்யூவில் போய் பாருங்க அப்படின்ட்டாங்க சார். நாங்கள் போய் தாசில்தார் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கிறதோ தெரியல சார். நாங்கள் அதோட போராட்டம் நடத்தோம் சார். நிறையா போராட்டம் நடத்தி ரேஷன் கார்டு ஒப்படைச்சோம் சார். ரேஷன் கார்டு ஒப்படைச்சு இப்போ 5 மாதம் ஆச்சு சார். அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கல சார்.
ஓட்டர் ஐடியும்
அதுக்கப்புறம் நாங்கள் ரோட்டில் போராட்டம் பண்ணி டிசம்பர் 3ஆம் தேதி பீஸ் கமிட்டி போட்டாங்க சார். பீஸ் கமிட்டி போட்டு பேசி உங்களுக்கு கால்வாய் இருக்குது, நாங்கள் வந்து இன்னும் 2 நாளில் எடுத்து வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்ஓ 2 தாசில்தார் RTO எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க சார். அவங்க 3 நாள் டைம் கேட்டாங்க. 3 நாள் டயத்தில் வரல சார். நாங்கள் போய் மறுபடியும் கேட்டதுக்கு RTO உங்களுக்கு இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி பேசினா சார். நாங்கள் கலெக்டர் எதிர்த்து போராட்டம் பண்ணோம் சார்.
அத்தனை திட்டத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சவர் மாவட்ட ஆட்சியார் மட்டும்தான்.
மாவட்ட ஆட்சியர் கண்ணன் தான் சார். அவர் தான் சார்.
எங்களுக்கு மாவட்ட ஆட்சியார் மட்டும்தான். எங்களுக்கு மாவட்ட ஆட்சியார் மட்டும்தான் எங்களுக்கு எங்களுடைய திட்டத்தை வந்து கால்வாயை வந்து எடுக்கக்கூடிய எங்கள் ஊருக்கே மாவட்ட ஆட்சியர் வந்தார். வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களுக்கு சம்பந்தப்பட்ட இடத்துக்கு பிரச்சனைக்குரிய இடத்துக்கு போகாம மயிலி மட்டும் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் நீங்கள் வந்து ஆக்கிரமிக்கக்கூடிய இடம் கிடையாது, நாங்கள் இருக்க பூராமே நீங்கள் வந்து பிரம்போக்கு இடத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க, 1953 வந்து பட்டா இருக்கா அப்படின்னு அவர் வந்து கேட்டார் எங்கிட்ட.
பிரச்சனைக்குரிய இடத்துக்கு போவே இல்லை, அந்த இடத்துக்கு போவே இல்லை.
யாரு? மாவட்ட ஆட்சியார் வந்து கேட்டபோது நாங்கள் சொன்ன மாவட்ட ஆட்சியர் இல்லை, மங்கம்மா சாலைங்கிறது வந்து எங்களுக்கு 1980 1900 மனுஷன் தோற்ற காலத்துலேருந்து எங்களுக்கு இருக்கு. அப்போ வந்து அவர் என்ன கேட்கிறாரு, நீங்க 1980 நீங்க பிறந்தீங்களா அப்படின்னு எங்களை கேட்கிறாரு மாவட்ட ஆட்சியார். அவர் வந்து சாதி அடிப்படையில் வந்து எங்களை செய்கிறாரு. சாதி அடிப்படையில் செய்யறதுனால தான் நாங்கள் மாவட்ட ஆட்சியாரை தான் புறக்கணிச்சு தான் நாங்கள் ஓட்டை வாக்களிக்காமல் இருக்கோம். வாக்களிக்காத காரணமே மாவட்ட ஆட்சியார் தான். எங்களுக்காக சப்போர்ட் பண்ண மாவட்ட ஆட்சியார், எங்களுக்காக மாவட்ட வட்டாட்சியார், தாசில்தார், பிடிஓ எல்லாத்தையுமே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இதே மாவட்ட ஆட்சியார் மயிலி கிராமத்துக்கு சப்போர்ட் பண்ற அத்தனை அதிகாரிகளுக்கும் பண்ணியிருக்காரு. எங்களை சம்பந்தப்பட்ட எஸ்ஐ ஒருத்தர் வந்து சஸ்பெண்ட் பண்ணி virudhunagar மாவட்டத்துக்கு மாத்திருக்காரு. விருதுநகருக்குள்ளேயே எங்களுக்குள்ள அதாவது அப்படி இருக்கிற அடிப்படை மக்கள் மாவட்ட ஆட்சியாருங்க வந்து எல்லாத்துக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு மக்கள் பணியாளர் தான் அவர். எல்லாருமே அவருக்கு சேர்ந்தவர் தான். ஆனா ஒரு தலை பட்சமா வந்து அவர் செயல்படுறாரு. ஒரு தலை ஜாதி அடிப்படையில வந்து செயல்படுறாரு அவர் வந்து.
சாதிக்காக செயல்படுறாரு.
நாங்கள் ஜாதி அடிப்படையில் போனோம்னா நாங்கள் வேணாம்னு நாங்கள் ஒரே மாதிரி எங்களுக்குள்ள பக்காவாக நாங்கள் டாக்குமெண்ட்டு எல்லாமே கொடுத்து எல்லாமே ஓட்டு ஐடி இல்லை, ஓட்டு ஐடி இல்லை, ரேஷன் கார்டு இல்லை.
எங்கிட்ட ஓட்டு ஐடி கையில் இல்லை சார். நாங்கள் ஓட்டு ஐடி ஒப்படைச்சு 2 மாதம் ஆச்சு.
நாங்கள் எங்கள் ஊர் மக்கள் வந்து ரேஷன் வாங்கி 4 மாதம் ஆச்சு. இதை டிஆர்ஓ கேட்கல, ஆர்டிஓ கேட்கல, கலெக்டர் கேட்கல. இன்னைக்கு ஓட்டு ஐடி வாக்களிக்க மட்டும் எங்களை வந்து கேட்கறதுக்கு வந்து எந்த உரிமையும் கிடையாது.
எங்கிட்ட ஓட்டு ஐடி இல்லை சார். நாங்கள்
எங்களை
அந்த ரெக்கார்டு
எப்படி வாக்களிப்போம்?
எப்படி கேட்பாங்க?
இருக்குன்னு
எங்களை
நாங்கள் கொடுத்து 2 மாதம் ஆச்சு.
சொல்றாங்களா?
கேட்கறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
ஓட்டு ஐடி எங்கிட்ட இல்லை. இப்போ எங்கள் ஊரில் பூத்து வந்து வச்சிருக்காங்க.
நாங்க மலைவாழ் மக்கள் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
எந்த விதத்தில் வந்து வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ரெக்கார்டு இருக்குன்னு சொல்ற அதிகாரி பூரா
ரெக்கார்டு இருக்கு,
எங்கிட்ட ஓட்டு ஐடி இல்லை.
டிரான்ஸ்ஃபர்
ரெக்கார்டு இருக்குன்னு சொன்ன உடனே கலெக்டர் அப்படியே உடனே சஸ்பெண்ட் பண்றாரு.
இருக்குன்னு சொல்ற ஆளை பூரா அந்த ஆளை சஸ்பெண்ட் பண்றாங்க.
எதுக்கு இது? அப்ப இந்த ஊர்ல 300 வாக்காளர் இருக்கான், 300 வாக்காளர் இருக்கான், 3500 மக்கள் வாழ்றான். எங்களை பூரா வந்து தனிப்பட்ட முறையில ஒரு வஞ்சிக்கப்படுற மக்களை வந்து கலெக்டர் வந்து நினைக்கிறாரு. அதான் ஐஏஎஸ் அதிகாரி வந்து ஐஏஎஸ் என்று என்ன மக்கள் நல பணியாளர் அவர். அப்ப அவர் எங்களுக்கு வந்து எந்த உதவியும் செய்ய மாட்டார்.
இதுக்குனால தான் நாங்க எங்க ஊரை புறக்கணிக்கிறோம்.
வந்த இப்போ ஒருதலை பட்சமா செயல்படுறதுனால மட்டும்தான் நாங்க அவரை புறக்கணிக்கிறோம். இதுதான் எங்களுடைய கருத்து. நாங்க வாக்களிக்காத காரணம் எங்களுக்கு வந்து கருப்பு கொடி வெட்டி ஒரு மாசம் ஆச்சு, 30 நாள் ஆச்சு.
நாங்க கருப்பு கொடி கட்டி 20 நாள் ஆச்சு, இன்னும் எந்த யாரும் வரல, யாரும் வரல.
எங்களை வந்து வட்டாட்சியாரோ கோட்டாட்சியாரோ கலெக்டரோ யாருமே எங்களை வந்து அணுகலை. அணுகாத முறை காரணம் ஒரு மட்டும்தான் நாங்க வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம்.
எங்களுக்கு எங்களோட கோரிக்கையே வரத்துக்கள் தான் சார்.
எங்க கோரிக்கை வரத்து கால்வா.
எங்களுக்கு இழுத்து விடணும். கிட்டத்தட்ட ஒரு 600 ஏக்கர் விவசாய நிலம் பாதிப்பு.
இதை நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா கவர்மெண்ட் என்ன சொன்னாலும் கேட்கும்.
விவசாயத்தை நம்பி மட்டும்தான் வாழ்றோம். விவசாயமே எங்களுடைய தொழில். விவசாயமே இல்லை. எங்களை விவசாயத்தை அழிக்கணும்னு இந்த ஐஏஎஸ் அதிகாரி கலெக்டர் அவர்கள் வந்து எங்களை நினைக்கிறார். மயில் கிராமத்தை மட்டும் ஒழிக்கணும், முழுக்க முழுக்க அவரை மட்டும்தான் நினைக்கிறோம்.
நாங்கள் முழுக்க முழுக்க அவரை எதிர்த்து தான் போராட்டம் நடத்துறோம். கண்ணன் அவர் ஐஏஎஸ் எதிர்த்து தான் போராட்டம் நடத்துறோம்.
வட்டாட்சியர் கோட்டை இதே போராட்டம் நடத்தினோம். போராட்டம் நடத்துற ரோட்ல உட்கார்ந்து மக்கள் 4 மணி நேரம் போராட்டம் நடத்தினான், யாருமே இல்ல. இதே வட்டாட்சியர் கோட்டாட்சியர் வந்தாரு. கோட்டாட்சியர் வந்து என்ன சொன்னாரு? எங்களுக்கு எந்த கோரிக்கையும் வைக்கல.
உங்க ஓட்டு ஐடியை கொடுங்க வாங்கிட்டு போறோம்ன்றாரு
ஓட்டு ஐடியை கொடுத்தா, ஓட்டு ஐடியை கொடுத்தா நீ உடனே கொடுங்க வாங்கிட்டு போறோம்னு தான் சொன்னாரு. எங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம், எதுவுமே கேட்கல. அவர் என்ன சொன்னார்? பட்டா கூட கொடுக்குறோம்னு சொன்னார். பட்டாவும் கொடுங்க வாங்கிட்டு போறோம்னு தான் சொன்னாரு. உங்களுக்கு மக்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுறோம்னு யாரும் சொல்லல. இதுதான் அவருக்கு இது உன்னுடைய கலெக்டருடைய ஆர்டர்.
இது எல்லாமே கலெக்டரோட ஆர்டர்.
கலெக்டர் காரியாபட்டி தாசில்தார் பிடிஓ எல்லாத்தையும் அத்தனையும் அவரை வந்து சஸ்பெண்ட் பண்றாரு.
சார். எங்களை ரோட்ல இருந்து ஓட்டு ஐடி வாங்கிட்டு போய் கிளச்சி விட்டு ஊருக்குள்ள வந்து அடிச்சாங்க சார் போலீஸ். எங்களை ஊருக்குள்ள வந்து அடிச்சாங்க.
டிஎஸ்பி அடிச்சாரு. டிஎஸ்பி அடிச்சு 13 பேர் மேல அடிச்சிருக்காரு, தாக்குதல் நடத்திருக்காரு.
டிஎஸ்பி ஜெயக்குமார் அடிச்சார். 13 பேருக்கு மேல காயப்பட்டாங்க சார்.
இதுக்கு நாங்க வன்மையா கண்டிச்சிருக்கோம், வன்மையா கண்டிச்சிருக்கோம். டிஎஸ்பி வந்து தாக்குதல் நடத்தணும்னு வன்மையா கண்டிச்சிருக்கோம்.
trichy டிஎஸ்பி ஜெயக்குமார் அவர் தான் அடிச்சாரு.
அதனாலதான் அவர் தான் அடிச்சிருக்காரு.
அவர் தான் அடிச்சாரு.
யாருமே.